திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் பல்வேறு பகுதியில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை, திருச்சி, மயிலாடுதுறை, காரைக்கால் என பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டு முழுவதும் ரத்து செய்யப்பட்டு பல்வேறு ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்ல பார்க்க போறோம். Hi guys, welcome to our channel. Channel புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில்கள் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சில ரயில்கள் பகுதியாகவும் பல்வேறு ரயில்கள் மாற்றுப்பாதையிலும் இயக்கப்பட உள்ளது. ஒரு சில ரயில்கள் காலதாமதமாகவும் புறப்பட உள்ளது. முதலாவதாக முழுவதும் ரத்து செய்யப்படும் ரயில்கள் பற்றி பார்க்கலாம். Train number 06737 06738 Villupuram Pondicherry, Pondicherry Villupuram MEMU. Villupuram மற்றும் பாண்டிச்சேரியிலிருந்து அக்டோபர் 7 மற்றும் 9 ஆகிய 2 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில்கள் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது விழுப்புரத்திலிருந்து காலை 5:25 மணிக்கு புறப்படும். புதுச்சேரியிலிருந்து காலை 8:05 மணிக்கு புறப்படும். இந்த ரயிலானது முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவதாக train number 06145 06146 Villupuram Tiruvannamalai Villupuram MEMU. விழுப்புரத்திலிருந்து October 6ஆம் தேதி இரவு 9:15 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறு மார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து அக்டோபர் 7ஆம் தேதி அதிகாலை 3:30 மணிக்கு புறப்படும் ரயில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவதாக train number 06404 06403 Mannargudi Mayiladuthurai Mannargudi passenger. Mannargudi மற்றும் மயிலாடுதுறையிலிருந்து அக்டோபர் 9 மற்றும் 10 ஆகிய 2 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில்கள் முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார்குடி மயிலாடுதுறை, மயிலாடுதுறை மன்னார்குடி இரண்டு ரயில்களுமே இயங்காது. இதே போலவே பகுதியாக ரத்து செய்யப்படும் ரயில்கள் பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். Train number 06490 Tiruchirappalli Karaikal passenger. திருச்சிராப்பள்ளியிலிருந்து தினமும் காலை 6:50 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில்கள் அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 31ஆம் தேதி வரை திங்கட்கிழமைகள் தவிர மீதமுள்ள 6 நாட்களும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருவாரூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. திருவாரூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை மட்டும் காரைக்கால் செல்லும். மறு மார்க்கத்தில் train number 06457 Karaikal Thanjavur passenger. காரைக்காலிலிருந்து October 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 31ஆம் தேதி வரை புறப்பட வேண்டிய ரயிலானது திங்கட்கிழமை தவிர மீதமுள்ள 6 நாட்களும் திருவாரூரிலிருந்து மதியம் 2:15 மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூர் சென்று அங்கிருந்து திருச்சி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. திங்கட்கிழமை மட்டும் காரைக்காலிலிருந்து புறப்பட்டு தஞ்சாவூர் சென்று அங்கிருந்து திருச்சிக்கு செல்லும். இரண்டாவதாக train number 06880 Tiruchirappalli Karaikal DEMU. திருச்சிராப்பள்ளியிலிருந்து October 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 31ஆம் தேதி வரை திங்கட்கிழமை தவிர மீதமுள்ள 6 நாட்களும் திருச்சிராப்பள்ளி திருவாரூர் இடையே மட்டுமே இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை 8:35 மணிக்கு புறப்படக்கூடிய டெமு ரயிலாகும். மறு மார்க்கத்தில் train number 06739 Karaikal Tiruchirappalli passenger. காரைக்காலிலிருந்து October 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 31ஆம் தேதி வரை புறப்பட வேண்டிய டெமு ரயிலானது திருவாரூரிலிருந்து புறப்பட்டு திருச்சிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. திருவாரூரிலிருந்து மாலை 4:15 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்ல இருக்கின்றது. திங்கட்கிழமை மட்டும் இந்த ரயிலானது காரைக்காலிலிருந்து புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு செல்லும். மூன்றாவதாக train number 17655 Kakinada port Puducherry express.
காக்கிநாடா போர்ட்டிலிருந்து அக்டோபர் 6ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். மறு மார்க்கத்தில் train number 16116 Puducherry Kacheguda express புதுச்சேரியிலிருந்து அக்டோபர் 7ஆம் தேதி புறப்பட வேண்டிய காச்சேகுடா ரயிலானது செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு காச்சேகுடா செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதன் ரேக் ஷேரிங் படி காக்கிநாடாவிலிருந்து செங்கல்பட்டு வந்துவிட்டு செங்கல்பட்டிலிருந்து காச்சேகுடா செல்ல உள்ளது. இந்த ஒரு நாள் மட்டும். நான்காவதாக train number 06689 Villupuram Mayiladuthurai passenger விழுப்புரத்திலிருந்து காலை 6 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது அக்டோபர் 7 மற்றும் 9 ஆகிய 2 நாட்களும் திருத்துறையூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. விழுப்புரம் திருத்துறையூர் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே இதே ரயிலானது அக்டோபர் 6 மற்றும் 7ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில்கள் வைத்தீஸ்வரன் கோவில் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. வைத்தீஸ்வரன் கோவில் மயிலாடுதுறை இடையே பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக train number 16116 Pondicherry Chennai Egmore express பாண்டிச்சேரியிலிருந்து October 7, 9, 11 ஆகிய 3 நாட்களும் புறப்பட வேண்டிய ரயிலானது முண்டியம்பாக்கத்திலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. புதுச்சேரி முண்டியம்பாக்கம் இடையே இந்த 3 நாட்களும் இந்த ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number 06892 Tiruchirappalli Villupuram MEMU திருச்சிராப்பள்ளியிலிருந்து October 8ஆம் தேதி புறப்படக்கூடிய மெமு ரயிலானது விருதாச்சலம் வரை மட்டுமே இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் train number 06891 Villupuram Tiruchirappalli MEMU October 1ஆம் தேதி விழுப்புரத்தில் புறப்பட வேண்டிய ரயிலானது விழுப்புரத்தில் புறப்படாமல் விருதாச்சலத்தில் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 06028 Villupuram Tambaram MEMU விழுப்புரத்திலிருந்து October 9 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் புறப்பட வேண்டிய ரயிலானது விழுப்புரத்தில் புறப்படாமல் விக்கிரவாண்டியில் புறப்பட்டு தாம்பரத்துக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே 16854 Villupuram Tirupati intercity express விழுப்புரத்திலிருந்து October 9 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் புறப்பட வேண்டிய ரயிலானது விழுப்புரத்தில் புறப்படாமல் வெங்கடேசபுரத்தில் புறப்பட்டு திருப்பதிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே வழிமாற்றி இயக்கப்படும் ரயில்கள் பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். Train number 20497 Rameswaram Ferozepur Humsafar express மண்டபத்திலிருந்து October 9ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில்கள் திருச்சிராப்பள்ளி பெரம்பூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து கரூர், சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர் வழியாக இந்த ரயிலானது செல்ல இருக்கின்றது. கூடுதலாக சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய நிலையங்களில் நின்று செல்ல உள்ளது. அதற்கு பதிலாக அரியலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை எழும்பூர் ஆகிய நிலையங்களில் இந்த ரயில் செல்லாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக train number 09519 Madurai Okha weekly special மதுரையிலிருந்து அக்டோபர் 11ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில்கள் திருச்சிராப்பள்ளி காட்பாடி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து கூடுதல் நிறுத்தங்களாக கரூர், சேலம், ஜோலார்பேட்டை ஆகிய நிலையங்களில் நின்று காட்பாடி சென்று வழக்கமான வழித்தடத்தின் வழியாக ஓகா செல்ல இருக்கின்றது. அன்றைய தினம் ஸ்ரீரங்கம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் கண்டோன்மெண்ட் ஆகிய நிலையங்களுக்கு இந்த ரயில் செல்லாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் நிறுத்தங்களாக கரூர், சேலம், ஜோலார்பேட்டை ஆகிய நிலையங்களில் 2 நிமிடங்கள் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இதே போலவே தாமதமாக புறப்படும் ரயில்கள் பற்றிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. Train number 20606 Tiruchendur Chennai Egmore Senthur express திருச்செந்தூரிலிருந்து October 6, 8, 10 ஆகிய 3 நாட்களும் 2 மணி நேரம் 10 நிமிடங்கள் தாமதமாக இரவு 10:35 மணிக்கு திருச்செந்தூரில் புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க.
இரண்டாவதாக train number 22671 22672 Chennai Egmore Madurai, Madurai Chennai Egmore Tejas express October 9ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் சென்னை எழும்பூர் மற்றும் மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் தாமதமாக புறப்பட உள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து காலை 7:35 மணிக்கு, அதாவது 1.5 மணி நேரம் தாமதமாக மதுரை நோக்கி புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து 1 மணி நேரம் தாமதமாக மாலை 4 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் நோக்கி தேஜஸ் செல்ல உள்ளது. மூன்றாவதாக train number 06070 Tirunelveli Chennai Egmore weekly special திருநெல்வேலியிலிருந்து அக்டோபர் 10ஆம் தேதி 1.5 மணி நேரம் தாமதமாக இரவு 8:15 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இவ்வாறு திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு வழித்தடங்களில் இயங்கக்கூடிய ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். பல்வேறு ரயில்கள் வழிமாற்றி இயக்கப்பட்டுள்ளது. பல்வேறு ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஏராளமான ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனவே உங்கள் பயணங்கள் அனைத்து திட்டமிடுவதற்கு முன்பாக NTS செயலியில் இந்த ரயிலை பற்றிய முழு தகவலையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளை இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.